Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன Recipe பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சிம்பிளான கொங்கு நாடு ஸ்பெஷல் தக்காளி பஜ்ஜி தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம ஏரியாவில் தக்காளி கடையல்னு கூட சொல்லுவோம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த Recipe யை நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கலாம். அது சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கடுகு, 5-6 வெந்தயம் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். 5-6 பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கப்ப கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி பஜ்ஜிக்கு தக்காளி நம்ம வந்து அதிகமாக சேர்க்கணும், வெங்காயம் வந்து கம்மியாக இருக்கணும். அதனால் நான் 5 தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இதோட டேஸ்ட்டு வந்து தக்காளி தான் வந்து நிறைய இருக்கணும், அதனால் தக்காளி அதிகமாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துட்டுருக்கப்ப நம்ம தேவையான அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். 1.5 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட என்ன சாம்பார் தூள் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி பஜ்ஜியை நம்ம குக்கர் இல்லாமல் நார்மலாக நம்ம வடச்சட்டியில் நம்ம செய்கிறோன்னா டேஸ்ட்டு வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு 2 நிமிஷத்துல 5 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி குக்கரில் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் அரை டம்ளர் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது குக்கரை மூடி நம்ம வேக வைக்கிறப்ப 2-3 விசில் விட்டால் போதும். நம்ம ரொம்ப நேரம் இதை வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தக்காளி வந்து சட்டுன்னு வெந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி போதுமான அளவு. இப்போ நம்ம குக்கர் மூடி எடுத்து மூடி விசில் போட்டு, நீங்கள் எப்போதும் 2 விசில் 3 விசில் எப்படி வைப்பீங்களோ வச்சுக்கோங்க. நான் வந்து 3 விசில் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியாச்சு. தக்காளி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை நல்லா ஒரு கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். இல்லை மத்து வச்சு நீங்கள் கடைஞ்சியும் விட்டுக்கலாம். குக்கரில் வேக வச்சுருக்கனால தக்காளி நல்லா ஈஸியாக மசிஞ்சு வந்துடும். அதனால் நான் கரண்டிலே வந்து மசிச்சு விட்டுட்டேன். அவ்வளோதாங்க, சும்மா டேஸ்ட்டான தக்காளி பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மேலே கொத்தமல்லி தழை தூவி நம்ம வந்து இறக்கிக்கலாம். அப்படியே இட்லி, தோசை, சாதம் இதுக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு நம்ம செய்யக்கூடிய ஒரு டிஷ் தாங்க இது. எங்கள் ஊரில் இதை தக்காளி கடையில் தாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி எனக்கு மெசேஜ் சொல்லுங்கள். Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க.